உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை தை மாதம் 29ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் இன்னைக்கு எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, குறிப்பா சந்திராஷ்டமம் யாருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல இரவு 7:31 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி இரவு 7:50 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பௌர்ணமி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 7:31 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று தைப்பூச பெரும் விழா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீட்டிற்கும் ஆலயங்கள்ல அவரை 3 முறை வேகமாக வலம் வருவதும், சிகப்பு நிற பழங்கள், சிகப்பு நிற வஸ்திரம், சிகப்பு நிற பொருட்கள் அவருக்காக சமர்ப்பணம் செய்கிறது மேலும் சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கந்த சஷ்டி கவசத்தை பத்தி நம்ம சொல்லவா வேணும்? அந்த கந்த சஷ்டி கவசத்தை இன்னைக்கு காதுகளால் கேட்கிறதோ, முருகப்பெருமானினுடைய மந்திரங்களை உச்சரிக்கிறதோ, காதால கேட்கிறதோ மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத இந்த சந்திராஷ்டமத்திற்காக சொல்லிடலாம். இப்படி சந்திரன் பூச நட்சத்திரத்திலையும் ஆயுள்ய நட்சத்திரத்திலையும் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள் தந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கிறதும், இந்த ரதசாரதி ரதசாரதி அப்படின்னப்பா சண்முகம் வண்டியை உடுப்பா அப்படின்னு சொல்றதும், இந்த ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். அப்போ வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, வரவேற்பு, சந்தோஷம் தரக்கூடிய தருணம் அப்படிங்கிறதுக்கும் இன்னைக்கு வஸ்திரம் பிரமாதமா இருக்கும். வாசனாதி திரவியங்கள், அதாங்க இந்த சந்தனம், இந்த பவுட்ரு, இந்த பர்ஃப்யூமு, காஸ்மெட்டிக்ஸு. சந்தனம் மணக்குது, ஜவ்வாது ஜொலிக்குது அப்படின்னு இந்த முருகன் பெருமானோட பேரை சொல்லிட்டாலே எத்தனை சந்தோஷம் அப்படின்னு மேஷராசி நேர்களை கேட்டால் தெரியும். செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ராசி தான் மேஷராசி. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த நம்ம எப்பவும் இந்த தனியா போயே பழக்கம் இல்லை, கூட்டத்தோடவே போயே பழக்கம். நீங்களும் வாங்க, மூட்டை முடிச்ச கட்டுங்க, சாமான் சட்டை தூக்குங்க அப்படின்னு இந்த மொத்தமா இந்த குரூப்பா, அந்த குரூப்புக்கு நீங்க தாங்க தலைவர் தானுங்கோ. அப்ப என்ன அர்த்தம்னா பொறுப்பு உங்களை சார்ந்தது அப்படின்னு நீங்க ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்போ இந்த பதவி ஒரு முள் கிரீடம், அப்புறம் விமர்சனங்கள் ஜாஸ்தி இருக்கும், இதுக்கான பதில் சொல்ல வேண்டிய கடமை அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பதில் சொல்லி மாள முடியாது அப்படிங்கிற தருணம். ஆமா சார், ஆமா சார், இந்த பதவி ஒரு முள் கிரீடம், நம்மளதான் பொறுப்புன்னு சொல்லிட்டாங்க, தலைவர் பதவி தான் காலியா இருக்கான் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்லுவோம், சொல்றது தான் செய்வோம். நாங்க அளந்து தான் கொடுப்போம், அளந்து தான் வாங்குவோம், அளந்து தான் ஆத்துல போடுவோம் அப்படின்னு சொல்ற தருணங்கள். அப்போ தானம் செய்தாலும் தர்மம் செய்தாலும் ஒரு உதவி செய்தாலும் அளந்து செய்ய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பாத்திரம் அறிந்து பிக்ஷை எடுங்கிறதும் கோத்திரம் அறிந்து பொண்ணை எடுங்கிறதும் எவ்வளோ இந்த உதவிக்கு அவங்க தகுதியானவர்களா அப்படிங்கிறத பார்த்து செய்ய வேண்டிய தருணங்கள். சில உறவுகளை மிதுனராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அந்த உறவுகளுக்காக உதவி செய்ய வேண்டிய தருணம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிறப்பு அம்சம் ஸ்பெஷல். அப்ப தலைவர் திமிங்கலம் தானுங்கோ, நீங்க தான் சீஃப் கெஸ்ட் தானுங்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பாத்துக்கங்களேன். ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள், நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லை. ராகம் புரிஞ்சிருச்சுன்னா நம்ம யாராவது ஜோசியம் பார்ப்போமா? வாழ்க்கை புரிஞ்சிருச்சுன்னா ஜோசியம் பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். புரியல, தெரியல, இதுல ஏதோ இருக்கு, நமக்கு மீறி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ற கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி. பொன்பொருள் சேர்க்கை, விநியோகஸ்த உரிமை, விநியோகஸ்த உரிமை அப்படின்னு இந்த அவுட் கோயிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா உங்களோட பணம் செலவாகாது, அடுத்தவங்களோட பணத்துக்கு நீங்க தான் விநியோகஸ்த உரிமைன்னா பாத்துக்கங்களேன். அப்போ வாங்கி செலவு பண்றதும் தலைமை பண்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிறதும் ஒரு இது சேர்த்த கூட்டம் இல்லை கார்த்திக் சார், தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சிநேகிதர்கள், சிநேகிதிகள், நட்புகள், உறவுகள், அன்புக்கு உரிய உறவுகள், பாசத்திற்குரிய சிநேகிதர்கள், சிநேகிதிகள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, திடீர் விருந்து அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் பெரிய டென்ஷன் இருக்கும், பரிதவிப்பு, சார் மூடு ஸ்விங், என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு, என்னால் முடிவெடுக்க முடியல, முடிவெடுக்க முடியாத தருணங்கள், மனம் குழம்ப வேண்டிய தருணங்கள், குழப்பி விட்டாங்க சார், ஏதோ சொன்னாங்க, ஏதோ பட்டன் அமுக்க சொன்னாங்க, இதை இப்படின்னாங்க, இந்த அட்ரஸை கொடுத்தாங்க, இந்த இதை கொடுத்தாங்க, அது கொஞ்சம் தடுமாறுது, ஃபோனில் ஓடிபி வராது, அதாங்க one time password, one time password அப்படின்னு. அப்புறம் ஏதாவது வித்ட்ரா பண்ணி தான் ஆகணும், மேனுவல் ப்ராசஸ்லாம் தேடி தான் ஆகணும்.
டெக்னாலஜியை ரொம்ப நம்பி இருந்தோம்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள் ராசியில சந்திரனே முதுகுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு, சார்ஜ் இல்லாமல் இருக்கிறாரு. நீங்களும் சார்ஜ் இல்லாமல் தான் இருப்பீங்க. கொஞ்சம் கரெக்டாக அதெல்லாம் பார்த்து கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். கை பைய தவற விடுறது, கைபேசியை தவற விடுறது, ஆஹா மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நல்ல வேலை நீங்கள் எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு தெய்வம் சோதிக்கும் இன்னைக்கு. ஆனால் சிம்மராசி நேர்களே உங்களை கைவிடாது அப்படிங்கிற வார்த்தையை என்னால் சொல்ல முடியும். சந்திரன் உங்கள் ராசிக்கு வர வரைக்கும் கைப்பொருட்களின் மீது, கைபேசியின் மீது அதிக கவனம் தேவை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தாயம் ஒன்று. அப்போ என்ன அர்த்தம்னா நீங்கள் ஆட்டத்தை ஆரம்பிக்கலான்னு அர்த்தம். பின்னாடி செய்கிறத முன்னாடி செய்கிறதும், முன்னாடி செய்கிறத பின்னாடி செய்கிறதும், மாற்றி யோசிக்கிறதும் மாற்றி செய்கிறதும், ஆனால் ஏதோ சமாளிச்சிட்டோம்ல அப்படின்னு இன்னைக்கு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது இருக்கும். இந்த போயம் போயம், ஐயோ நீங்கள் ஒன்று டேஃபோடில்ஸான்னு கேட்காதீங்க, இங்கிலீஷ் போயமான்னு கேட்காதீங்க, ஷேக்ஸ்பியரான்னு கேட்காதீங்க, கண்ணதாசனான்னு கேட்காதீங்க. பாட்டுடை தலைவனே நீங்கள் தான்னா பார்த்துக்கங்களேன். கவிதைத்துவம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். மொழியினுடைய அருமை, எதுகை மோனை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு தென்றல் வீச வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வார்த்தையில விளையாட வேண்டியது. அதே மாதிரி உங்க பேச்சுக்காக நிறைய பேர் காத்திருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். உங்களை புகழ்ந்து இன்னைக்கு பேசி போடுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன், நெசமாவா இன்னைக்கு புகழ்ந்துருவாங்களா, பாராட்டிடுவாங்களா? கண்டிப்பா பாராட்டுவாங்க, புகழ்வாங்க. எடுத்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. ஒரு பெரிய கூட்டத்திற்கு உங்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இருக்கும். அப்பாடா இன்னைக்குதான் என் வயிற்றுல ஜில்லுன்னு நல்ல ரோஸ் மில்கா, அதாங்க பால் பால் இந்த ரோஸ் மில்கா வாத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், அப்புறம் இந்த நம்மளை பத்தி நம்மளே பெருமையா சொல்லிக்க கூடாது, அடுத்தவங்க சொல்லி அதை நம்ம கேட்கணும். இன்னைக்கு அதற்கான தருணம். அப்ப நீங்களே உங்களை பத்தி பேசிடாதீங்க. பிபிகே அப்படிங்கிறது வேண்டாம், பெருமை பேசிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது தான். அதை மட்டும் இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களை பத்தின பெருமையை அடுத்தவர்கள் பேசுவாங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். இந்த அரக்க பறக்கன்னு கேட்டிருக்கோம்ல, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர அப்படின்னு பறக்க வேண்டிய தருணங்கள். ரெக்க தாங்க இல்லை, காலில் சக்கரம் தாங்க இல்லை, ஒன்றும் நானே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டேன் அப்படின்னா அலைச்சல், மன உளைச்சல். திடீர்னு இந்த ராத்திரி 2 மணி 4 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு சார், தூக்கம் வரல சார், இன்னைக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்ற தருணம். இந்த மத்தியானம் 2 to 4 நம்ம நிம்மதியா ரிலாக்ஸா தூங்கலாமா அப்படின்னு போறப்பதான் பார்த்தா யாராவது காலிங் பெல் அடிப்பாங்க, ஃபோன் அப்பதான் அடிக்கும். முக்கியமா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணலாமா, இந்த மத்தியானம் 2 to 4ங்கிறது ரிலாக்ஸா இருக்கிற கொஞ்சம் ரெஸ்டா இருக்கிற டைம், கண்ணு லேசா சொக்குது அப்படின்னு இந்த சொக்கிறப்பதான் பெரிய டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வரும், கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் இந்த முதல் மரியாதை, காதலிக்கு மரியாதை, இந்த மனைவிக்கு மரியாதை அதெல்லாம் உண்டு தானே, மாமனுக்கு மரியாதை, ஐயோ அது இன்னும் வரல. மாமன் மைத்துனன் உறவுகளிடையே மரியாதை காரணமாக சின்ன சின்ன வாத விவாதங்கள், விரிசல்கள், வம்புகள், ஆட்டாக்கள் ஏறும். பணம் பத்தாது தான், ஆனால் உங்க கௌரவத்துக்கு எந்த குறையும் வராது. பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்ட வேண்டிய தருணங்கள். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. நாள் ஆரம்பிக்கும் போது சின்னதாக தலைவலிங்கிறது இருக்கும். என்னப்பா அது வரமாட்டேங்குது. ஆனால் போக போக நேரம் போக போக ஓரளவுக்கு வாழ்க்கை வசப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்களுக்கான செலவு நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷனரி, இந்த ஸ்கூல் ஃபீஸ் பில்லு, சோச்சோ லாண்ட்ரி பில்லு, ஐயோ இந்த பில்லு, இந்த பில்லெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ பணம் பத்தலையப்பா, பணம் பத்தலையப்பா அப்படின்னு பணம் பத்தலை அப்படிங்கிற விஷயம். உங்களுக்கு மட்டும் பணம் பத்தாம இல்லை தனுசு ராசி நேயர்களே, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பணம் பத்தாம தான் இருக்கு. பூஜை புனஸ்காரத்திற்கான விரயங்கள், தெய்வ வழிபாட்டிற்கான விரயங்கள், தான தர்மம் செய்ய வேண்டிய தருணங்கள், குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமா இருக்க வேண்டிய தருணங்கள், உங்ககிட்டயே உங்க உறவுகள் நட்புகள் உதவி கேட்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு இருக்கும். மனசு தடுமாறும், அது நினைச்சா இடம் மாறும் அப்படி இந்த இடம் மாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள், இந்த பட்ஜெட்டு டேலியாகவே ஆகாது. மேனவர்ஸ் பிளானிங்கு, பட்ஜெட்டிங்கு, காஸ்டிங்கு, ஐயோ பணம் பத்த மாட்டேங்குதே அப்படின்னு இந்த பத்துல அப்படிங்கிற கவலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கத்தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணுங்க, பாரோ ஃப்ரம் நெய்பர். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செம்மையான இன்ட்ரோடக்ஷன் இன்னைக்கு இருக்கும். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகங்கள், புகழ் பெருமை தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி மருந்து, மல்லிகை, மாத்திரைக்கான பர்ச்சேஸ் அப்படிங்கிறது தெளிவாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கடல் கடந்த சுப செய்திகள், தூர தேசத்துலேருந்து சுப செய்திகள். இந்த தூரத்துலேருந்து குண்டு வந்தால் நம்ம வீசிடுவோம், கிட்டத்துல இருக்கிறவங்க குண்டு போட்டால் தான் கொஞ்சம் கஷ்டம். நம்ம அன்புக்குரிய உறவு சின்ன சின்ன கஷ்டத்தை நமக்கு கொடுக்கும்பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாத தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே அப்படின்னு இந்த அன்புக்குரிய துணைன்னு வரும்பொழுதுதான் கொஞ்சம் வம்பு வாதம்லாம். அவங்க மட்டும் நமக்கு பக்கபலமா இருந்துட்டாங்கன்னா மலையும் நம்ம அசைச்சிருவோம். அதுதானே கொஞ்சம் கஷ்டம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கூட்ட நெரிசல் வேண்டாம், டிராஃபிக் ஜாம் ஜாஸ்தி இருக்கும். ஒரு வழி பாதை வேண்டாம், மாட்டிப்பீங்க. பார்க்கிங்க்கு இடம் கிடைக்காம அவசரப்பட்டு எங்கேயாவது பார்க் பண்ணினா மாட்டிப்பீங்க. கொஞ்சம் தூரமா அலைஞ்சு தெரிஞ்சாலும் பரவாயில்ல. கும்பராசி நேர்களை எவ்வளவு அலையிறீங்களோ, எவ்வளவு தூரம் பயணம் செய்றீங்களோ, எவ்வளவு பாடுபட்டு மூச்சு போட்டு எஃபர்ட் போட்டு பேசுறீங்களோ, எவ்வளவு பணிவா இருக்கீங்களோ, ப்ளீஸ், சாரி, எக்ஸ்கியூஸ் மீ, தேங்க்யூங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்துறீங்களோ அவ்வளவுக்கு வெற்றியும் பெருமையும் புகழும் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். உண்மைக்கு உத்தரவாதம்ங்கிறது உண்டு. பொய் பேசலாம், கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசலாம். இந்த 85 90ங்கிறது, 87 90ங்கிறது, 92 95ங்கிறது கூடவே கூடாது. மிகைப்படுத்தினீங்கன்னா மாட்டிப்பீங்க. உள்ளதை பேசுங்க, வரதை ஏத்துக்கங்க, அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் உங்க ராசியில உச்சமா இருக்கிறார் ராகுவோட. ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் பெரிய லெவல் தான் போங்க. இன்னைக்கு 4 செல்ஃபி ஃபோட்டோவாவது எடுப்பீங்க, இல்லை 4 பேர்கிட்ட கொடுத்து எப்பா ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு உங்களோட பிம்பத்தை நீங்களே பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. ஸ்பெஷலாக ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணுவீங்க. உணவு பிரத்யேகமான முறையில் இருக்கும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத உணவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த ரேஞ்சான வாகனம், ஒரு ரேஞ்சான லைஃப் ஸ்டைல், இந்த பக்கத்தில் தான் போயிட்டு வந்துடலாம் வாங்கன்னு உங்கள் நண்பர் அழைப்பிதழ் தர வேண்டிய தருணங்கள். நல்ல ஆலய தரிசனங்கள், பிரசாதங்கள் உங்களை தேடி. எப்படி பிரசாதங்கள் உங்களை தேடி? அப்போ சுக்கிரன் உச்சமா இருக்கிறப்ப இதெல்லாம் உங்களுக்கு வந்து தானே ஆகணும். வாசனாதி திரவியங்கள், வாகன பிரயாணங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. புண்ணியத்துக்கு இடம் கொடுக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இந்த புண்ணியம்தான் உங்களை ஜெயிக்க வைக்க போகுது இன்னைக்கு. அதே மாதிரி பெரிய மனிதர்களோட அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கூட சகஜமா பேச வேண்டிய தருணங்கள்லாம் நினைச்சு கூட பார்க்கலையே, இவரே பேசிட்டாரே, பாஸே சொல்லிட்டாரே, அவரே வந்துட்டாரே, அவரே தேடி கூப்பிட்டாரே அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலேசியால இருக்க பத்துமலை முருகனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.